கத்தார் நாட்டில் உலகக்கோப்பை கால்பந்து போட்டிகள் நடைபெற்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். மிகச்சிறப்பாக நடத்தினார்கள். அதற்காக ஒரு எட்டு புதிய ஆடுகளங்களை கட்டினார்கள். அவற்றுள் ஒன்று இது அல் ஜுனைப் ஸ்டேடியம். அந்த போட்டிகளை நடத்துவதற்கு இவர்கள் என்னென்ன ஏற்பாடுகளை செய்தார்கள் என்பதை நமது பாவூர் சத்திரம் நவமணி இப்பொழுது உங்களுக்கு சொல்லுவார். ம்
அனைவருக்கும் வணக்கம்.
ம்
அதாவது இது ஒரு அல் ஜனூப் ஸ்டேடியம், கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நாலாயிரம் சீட்டிங் கெப்பாசிட்டி உள்ள ஸ்டேடியம்.
ஆ
இது வேர்ல்ட் கப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு வேண்டி இது ஸ்பெஷலாக வந்து மோஸ்ட் பியூட்டிஃபுல் ஸ்டேடியம்னு சொல்லுவாங்க. அந்த ஆர்கிடெக்ட் வேர்ல்டு ஃபேமஸ் அழகான ஸ்டேடியம்.
ஆ அழகான ஸ்டேடியம். ஆ
ஸோ இங்கே நிறையா மேட்சுகள்லாம் அங்கே நடந்துச்சு.
சரி, நீங்கள் எத்தனை மூணு போட்டி பார்த்தீங்களா?
இது ஒரு ஆமாம், நான் மொத்தத்தில் வேர்ல்டு கப் டைமில் வந்து ஒரு மூணு போட்டி பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு.
ஆ
அது இந்த ஸ்டேடியத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைக்கல.
ஆக்சுவலாக வந்து இந்த ரெண்டு எப்போ இவங்க அந்த ஆசிய விளையாட்டு போட்டி எப்போ நடத்துனாங்க?
ஆமாம், அது முதல்ல ரெண்டாயிரம், அதுக்கப்புறம் தான் அந்த நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் முதல்ல வந்து ஏஷியன் கப் நடத்துனாங்க, ஆசிய விளையாட்டு போட்டி
ஆசிய விளையாட்டு போட்டிகள் ஆசிய விளையாட்டு போட்டிகள் நடத்துனதுக்கு பிறகு தான் இந்த போட்டிகளை நடத்துவதற்கான ஆர்வம் வந்தது.
எல்லா நா ஆமாம், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தில் இதோட வேர்ல்டு கப் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடத்துறதுக்குள்ள இது நமக்கு வந்து ஆமாம் ஃபீஃபா வந்து இவங்களுக்கு கொடுத்தாங்க.
மிக உரிமையை வாங்கினாங்க. சரி.
அதுக்கப்புறம் தான் அந்த ரெண்டாயிரத்தி பத்து டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் தான் ஃபுல்லாக கத்தாரில் ஃபுல் டெவலப் எல்லாமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு கம்ப்ளீட்டாக ரோடு ரோட்ஸு எல்லாம் பில்டிங்ஸு எல்லாமே நல்லா பண்ணது அதுக்கப்புறம் தான்.
ஆ ம் ம்
அதுக்கப்புறம் சிறப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உலகமே வியக்கும் வண்ணம்.
சரி, லட்சக்கணக்கான பேர் வந்தாங்களே, எங்கே தங்க வச்சாங்க?
ஆமாம், அது தங்குறதுக்குன்னு வந்து இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நிறைய ஹோட்டல்ஸு எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க.
ஆ
அது இல்லாமல் கவர்மெண்ட் சார்பில் நிறைய இடத்துல வந்து டெம்பரவரி டெ டென்ட் மாதிரிலாம் எல்லாம் அடித்து பண்ணியிருந்தாங்க.
ஆ இந்த கண்டெய்னரு கப்பல்லாம்
அதே மாதிரி ஏகப்பட்ட ஹோட்டல் எல்லோரும். ஆமாம், அதே மாதிரி சொகுசு கப்பல் ஒரு மூணு கப்பலை வந்து நிறுத்தியிருந்தாங்க. அதுலேயும் கிட்டத்தட்ட பெரிய கெப்பாசிட்டி உள்ள ஹோட்டல்லலாம் வந்து அதை அதுலேயே தங்க வச்சுருந்தாங்க நிறைய பேரை. நிறைய பேர் பக்கத்து நாட்டுக்காரங்களாம் போயிட்டு வர்றதுக்காண்டி வந்து விமானங்கள் வந்து அதிகமாக வந்து துபாய் சவுதியில் உள்ள பக்கத்து நாடுகளுக்கு போகிறவங்களாம் அவங்க டெய்லி போயிட்டு வர ஷட்டில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, ஃப்ளைட் ஷட்டில்.
இந்த துபாய், சவுதி, பஹ்ரைன், ஆ ஆ
அது மூலம் எல்லோரும் போயிட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் நமக்கு கண்டி கிடைச்சாங்க.
இந்த நாட்டுக்குள்ளே வந்து போனாங்க.
வந்து போனாங்க போனாங்க சிறப்பாக நடந்துச்சு.
ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமாக நடத்தினாங்க.
மிகப்பெரிய வெற்றி. அதுவும் உலகத்திலே வேறு எந்த எல்லா நாடுகளும் திரும்பி பார்க்குற அளவுக்கு கத்தார் பண்ணிச்சு.
ஆ
அதில் நம்ம அந்த கத்தார் பண்ணதில் எனக்கு ரொம்ப பெருமை.
நன்றி.
நன்றி.